என்ன காமாட்சி, என்ன செய்ய போற? இப்படி நடக்கும்ட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே. பொண்ணு எப்ப வந்தா? ராத்திரி வந்துட்டாளோ? ஆமாங்கத்த, ராத்திரியே வந்திருப்பா போல. எனக்கு பொழுது விடிஞ்சான் தெரியும். ஆனாலும் tulasi ஒரு வார்த்தை எதெல்லாம் சொல்ல வேண்டாமாம்மா? மூடி வைக்கிற விஷயமா இது? காலைல பொண்ணிய பார்த்தோன்னே திக்குன்னு ஆயிடுச்சு எனக்கு. இல்லத்த, சொல்லக்கூடாதுன்னா அப்படிலாம் இல்ல. ராத்திரி நேரம் ஆயிடுச்சா, நீங்க வேற அசந்து தூங்கிட்டு இருந்தீங்க. அதான் சரி இருக்கட்டும்ட்டு மாமாவும் சொன்னாரு, நீயும் பொண்ணியும் அந்த ரூம்ல போய் படுத்துக்கோன்ட்டு, காலையில அம்மாட்ட சொல்லிக்கலாம் அப்படின்ட்டு. அதான் உங்கள்கிட்ட சொல்ல முடியல. என்ன செய்ய செய்யன்ட்டு ஒண்ணும் விளங்கலத்த. இன்னும் நாளே நாளுதான் கிடக்குது. அவனுக்கு பெரிய மகால் எடுத்து கல்யாணம் பண்ணிட்டு எனக்கும் ஆசைதான். மாரிக்கு பண்ணாப்புல இப்படி ஆகி போச்சே. வீட்டுல போய் முத ஊர் பெரியவளை கூட்டிட்டு போய் பொண்ணு கேட்கணும். பொண்ணு கேட்கறது இல்ல, அன்னைக்கே கல்யாணத்தையும் முடிச்சிட வேண்டியதுதான். முடிஞ்சா வீட்டுல வச்சு 2 நாள்ல அண்ணன் ஏதாவது மனசு மாறினா மகால் எடுத்து பெருசா கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியதுதான். கவலைப்படாதீங்க அத்தை, அதெல்லாம் பெரியப்பா சம்மதிப்பாரு. நல்லபடியா குழந்தைனுக்கு கல்யாணம் கழியும். நீங்க கவலைப்படாதீங்க, சாம் சாம்ட்டு நடத்திடலாம். ஐயோ, கடைசியில இந்த பொண்ணியே எனக்கு அண்ணியா வரணும். ச்சே, tulasi அண்ணி மாதிரி வேற நல்ல பொண்ணா பாக்கலாம்லாமா? எனக்கும் அவளுக்கும் ஒத்தே போகாது. சண்டைக்காடாத்தான் இருக்க போகுது பாருங்க. பூமாரி, என்னத்தையாவது வாய்க்கு வந்த மாதிரி பேசாத. பாவம் அந்த புள்ள, வீட்டை ஏத்து கல்யாணம் பண்ணனா சும்மா ஒண்ணும் இல்ல. பாவம் ராத்திரி பையன் தூக்கிட்டு வந்திருக்குல்ல. வீட்டுல எங்க அண்ணன் என்னெல்லாம் சொல்லி வைய போறானோ தெரியல. ஆமா, இவள பையன் தூக்கிட்டு யார் வர சொன்னாங்க? அவ வீட்டுலதான் ஏதோ வசதியான மாப்பிள்ளைய பாத்துருக்காங்கல்ல, கெட்டிட்டு பெசாட்டி இருக்க வேண்டியதுனே. இங்கேயே வந்து தொலையுதா? வாயா மாரி, என்னையா பண்ண? கல்யாணத்துக்கு நாளே 4 நாள்தான் இருக்கு. என்ன பரண்டு பேரும். உனக்கு எடுத்த மாதிரி இல்லாட்டாலும் ஒரு சின்ன மகாலாவது பார்த்து அவனுக்கு கல்யாணம் பண்ணணும்ட்டு ஆசையா இருக்குது. எங்க காலமா? எங்க காலத்துல விளக்கும்னா தாலியை கட்டுவாங்க, பந்தல் போடுவாங்க, சாப்பாடு வைப்பாங்க, முடிச்சிடுவாங்க. இந்த காலத்துல அப்படியா? கல்யாணத்துக்கே எம்புட்டோ செலவு செலவழிக்காக. அதுலயும் நம்ம சரவணனுக்கும் ஆசை இருக்கும்ல. சிம்பிளா ஏதாவது மகால் இருந்தா பாரியா. நாளைக்கு வேணா நம்ம ஊர் பெரியவளை கூட்டிட்டு போய் பேசி பாப்போமா?
என்னம்மா, 4 நாள்ல கல்யாணத்தை முடிச்சுதானே ஆகணும். இந்தா அவரு பெரிய இதுல பேசிட்டு போனாரு. அவர் நினைச்சா எனக்கு பயமா வேற இருக்குது. நம்ம 4 நாள்னு சொன்னோம், அவர் 2 நாள்ல கல்யாணத்தை முடிச்சு காணிக்கன்ட்டு எங்கிட்டும் போய் அந்த பிள்ளைக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்சிடக்கூடாது. அது வேற எனக்கு பயமா இருக்குது. அம்மா, நான் சொல்லதை கேளுங்க. நாளைக்கு நீங்களும் tulasiயும் ஊர் பெரியவங்க வீட்டுக்கு போங்க முதல்ல.
என்னடா நானும் tulasiயுமா? நீயும் வா, எல்லாரும் சேர்ந்து பேசி எடுத்து அவரை கூட்டிட்டு போவோம். போய் அங்க பேசிட்டு பேசி அடிச்சு ஒத்து வந்தாருன்னா ஒரு மகாலை பார்த்து கல்யாணத்துக்கு இது பண்ணிடலாம்ல.
இல்லம்மா, நாங்க வரல. அவர் வீட்டுக்கு வர ஒரு மாதிரியா இருக்கு. ஏற்கனவே இப்படித்தான் பேசி எடுத்து கூட்டிட்டு போனதுக்கு பொன்னி காலவாரிட்டா. அது வந்து நம்ம மேல எப்படியும் எதுவும் அவர் தப்பா தான் நினைச்சிட்டு இருப்பாரு. இப்ப போய் சொன்னாலும் லேசா கிளம்பி வர மாட்டாரு. அதுவே நீங்களும் துளசியும் சொன்னா சரின்ட்டு வருவாரு. ச்சே, பாவம் பொன்னி. நம்ம தான் இவ்வளவு நாள் அந்த பிள்ளைய புரிஞ்சுக்காம இருந்துகிட்டோமோ. நல்ல புள்ள, நமக்காக வீட்டை உதறி தள்ளிட்டு ராத்திரி நேரத்துல பையன் தூக்கிட்டு வந்திருக்கான்னா அப்ப நம்ம மேல எம்புட்டு பாசம் தான் அந்த புள்ள வந்திருக்கும் நம்மள தேடி. ச்சே, பாவம், நம்ம தான் அவளை புரிஞ்சுக்காமே இருந்துகிட்டோம். பொன்னி, என்ன மன்னிச்சிரு. என்ன, உன்னைய புரிஞ்சுக்கிட்டுதேமா. கல்யாணம் கல்யாணம்னு சொல்லி சொல்லி எதிர்பார்த்த நாளும் வந்துருச்சு. நாலே நாலு நாள்ல கல்யாணம். என்ன செய்ய போறோம் ஏது செய்ய போறோம்ட்டு ஒண்ணும் தெரியல. கல்யாணம்னு சொன்னாலே கை காலெல்லாம் பதறுது. இனிமே முன்ன மாதிரி இருக்கக்கூடாது. பொன்னிய புரிஞ்சுக்கணும். பாவம், நம்மளை நம்பி வர்ற புள்ளைய, அதுவும் அவங்க வீட்டுல பெரிய இடத்துல பார்த்த மாப்பிளைய வேண்டான்ட்டு உதறி தள்ளிக்கிட்டு வரா. கண்டிப்பா அவளை நம்மள நல்லா பாத்துக்கணும், கண்கலங்காம. பாவம் பொன்னி, அவ சொல்லது சரிதான். நமக்கு வீட்டுல எல்லாத்தையும் தெரியும், பொன்னியும் நம்மளும் விரும்புதோம் அப்படி இப்படின்ட்டு. அவங்க வீட்லயும் தெரியும், இருந்தாலும் ஒத்துக்கிட மாட்டாங்கல்ல. அத அவ எம்புட்டு தூரம் இது பண்ணி கொண்டுட்டு வந்திருக்கணும். வீட்டுல எம்புட்டு மாப்பிள்ளை பார்த்தாங்க, நமக்காக எல்லாம் தட்டி தட்டி விட்டுக்கிட்டு எப்படி அந்த புள்ள நமக்காக வந்துச்சு. ச்சே, மன்னிச்சிரு பொன்னி. என்ன, உன்னை நல்லா பாத்துக்கிடுவேமா. <laughs> tulasi, இந்த கல்யாணத்தை நம்ம ரெண்டு பேரும் தான் முன்ன நின்னு ஜாம் ஜாம் நடத்தி வைக்கணும். என்ன, எங்க அப்பா ஆசைப்பட்ட கல்யாணம். சின்ன வயசுல எங்க அப்பாவும் பொன்னிக்கு அப்பாவும் பேசி எடுத்து வச்சு நடத்தக்கூடிய கல்யாணம். எங்க அப்பா தான் இல்ல, எங்க அப்பா இடத்துல நம்ம ரெண்டு பேரும் இருந்து நல்லபடியா என் தம்பிக்கு கல்யாணத்தை முடிச்சு வைக்கணும். என்ன?
ஆ சரிங்க மாமா. என் கொழுந்தனாருக்கு கல்யாணம் நடக்கும்ட்டு தெரியும். ஆனா இம்புட்டு சீக்கிரமா இம்புட்டு அவசர அவசரமா கல்யாணம் நடக்கும்ட்டு நான் நினைச்சே பார்க்கல. சரிங்க மாமா, நல்லபடியா கல்யாணத்தை நம்ம நடத்தி வைக்கலாம். போனேன் கடைசி அந்த பொண்ணியே அண்ணனை கட்டி வைக்கணும். எனக்கு கொஞ்சம் கூட அவளை பிடிக்கவே இல்லை. அவ முண்ட கண்ணும் முழிச்சுக்கிட்டே இருப்பா என் நேரமும். எனக்கு அவளுக்கு ஒத்தே போகாது. tulasi அண்ணி மாதிரியே வேற நல்ல பொண்ணா சரவணனுக்கும் பார்க்கலாம்ல.
பூமாரி, அப்படிலாம் சொல்லக்கூடாது. என்ன, சரவண காதுல கேட்டா வருத்தப்படுவான். அப்ப வீட்டுல இருந்து நல்லா என்டர்டைன்மெண்டா இருக்கும்னு சொல்லு. ஆமா, உனக்கும் பொன்னிக்கு ஒத்தே வராதுல்ல சின்ன பிள்ளையே. அதெல்லாம் இல்ல, அண்ணி ஆயிட்டா அவன் வந்து போயிருவா. என்ன, ஏதாவது அப்படி எதுவும் பிரச்சனை பண்ணா சொல்லு, உன் சரவணன் அவன் பாத்துப்பான். என்ன? ஆமா, நாளைக்கே ஊர் பெரியவள்கிட்ட போய் பேசுறோம். 4 நாள் வரை இருக்க வேணாம். என்ன, ஏன்னா மாமா இருக்கிற கிரிமினல் மைண்ட் உள்ளவர். நம்ம ஒண்ணு செஞ்சா அவர் இன்னொன்னு செய்வாரு. அதனால நாளைக்கே ஊர் பெரியவள்கிட்ட பேசி நம்ம போய் முத என்னன்னு பேசுவோம். ஓகே அப்படின்ட்டாருன்னா குலதெய்வம் கோயில் வச்சு கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டு மஹால்ல வச்சு சாப்பாடு வச்சுக்கலாம். என்ன, அது மட்டும் இல்ல, நம்ம கல்யாணத்தை சிம்பிளா எடுத்தாலும் துணிமணிக்கு எந்த இதுவும் வைக்க கூடாதுமா. பொன்னிக்கு நல்லா கூண பட்டு அப்புறம் என்னென்ன உண்டோ எல்லாம் நம்ம போய் கடையில எடுத்துட்டு வருவோம். நம்ம நாளைக்கு போய்.
இல்லையா, முத ஊர் பெரியவெல்லாம் கூட்டு போய் பேசிக்கிடுவோம். என்ன ஏதுன்னு பாத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பட்டோ நகையோ எடுக்கலாம். எதுலயும் அவசரம் வேண்டாப்பா.
அட நீங்க தான் அவசரம் வேண்டான்னு சொல்லுவீங்க. எத்த உள்ள இருந்து கொழுந்தனாரு அம்மா ஏன் இப்படி பேசுறாங்கன்ட்டு முணுமுணுத்துட்டு இருக்காரு பாருங்க.
ஐயையோ, இதான் சான்ஸ்ன்ட்டு அண்ணி இஷ்டத்துக்கு அடிச்சு விடுதாக போல இருக்குதே. ஐயோ பொன்னி, இன்னும் நீ வர்றது வர என்னை கிண்டல் பண்ணிட்டே தான் இருப்பாங்க போல இருக்குது. சீக்கிரம் வந்துரு என்ன, உனக்காக காத்துக்கிட்டே இருப்பேன் நானு. என்னை நம்பி வர்ற என் பொன்னிய நல்லபடியா பாத்துக்கிடுவேன். என் கண்ணு மாதிரி என் பொன்னிய நான் பாத்துப்பேன். அவங்க வீட்டுல எப்படி பாத்துக்கிட்டாலோ அதை விட 1000 மடங்கு அன்பையும் பாசத்தையும் நான் காமிப்பேன் என் பொன்னி மேல. பொன்னி, உன்னை பார்க்கணும் போல இருக்குடி, எப்பந்தான் வருவியோ? பாவம், நேத்துங்கிட்டே இருந்த நான் போகவே மாட்டேன் அப்படின்ட்டு. உன்னைய பார்க்கணும் போல இருக்கு, சீக்கிரம் வந்துரு. நாலே நாள் தான் இருக்கு கல்யாணத்துக்கு.
பார்வையில் பைத்தியமானேன், உன் வார்த்தையில் வாக்கியமானேன், உன் வெட்கத்தை வேடிக்கை பார்த்தேன் மயங்கினேன். ஒரு ஞாபக அலை என வந்து என் நெஞ்சினை நனைத்தவள் நீயே, என் வாலிப திமிரினை உன்னால் மாற்றினேன். பெண்ணாக இருந்தவள் உன்னை நான்.
என்னாச்சுங்க மாமியாருக்கு? மேல விட்டதையே பாத்துட்டு இருக்காங்க. ஒன்னும் புரியலையே. பொண்ணு வீட்டுல இருந்து வராங்க, அப்படி வராங்க, இப்படி வராங்க, வசதியா உள்ளவங்க, ஆனா பூனா சேனன்ட்டு என்ன பாடுபடுத்துச்சு. நானும் வந்து எம்புட்டு நேரம் ஆகுது மேலேயே பாத்துக்கிட்டு இருக்கு. எதையோ பறி கொடுத்தாப்லே இருக்குது. என்னமோ விஷயம் நடந்திருக்கு, வாயை திறந்து சொல்லாம இருக்குது. என்னவா இருக்கும்? அத்தை, அத்தை, நாங்க வந்து ரொம்ப நேரம் ஆச்சே, பொண்ணு வீட்டுல இருந்து யாரும் வரலையா? நேரம் ஆச்சு, இருட்டிருச்சு, மணி 8 ஆயிருச்சு, இன்னும் வரல. ஒருவேளை நாளைக்கு எதுவும் வரேன்னு சொன்னாங்களா? போன் எதுவும் போட்டு கேட்க வேண்டியது அத்தை. ஐயோ, இவ வேற கேக்குறாள. இவளை வர சொன்னது பெரிய தப்பு. அப்பவே சொன்னா பாண்டி போனை போட்டு சொல்லிருமா அப்படின்ட்டு. சொல்லிட்டு என்னன்ட்டு சொல்ல நானு. ஒருவேளை பாண்டி சொன்னது உண்மையா இருக்குமோ? சரி இருக்கட்டும், அப்புறம் வச்சுக்கலாம். அதே முத இவளை ஏதாவது சொல்லி சமாளிப்போம். இல்லம்மா, அவங்க கார்ல வந்துட்டு இருப்பாங்க போல, கார் பஞ்சரா போச்சுன்னாங்க. அதான் பாவம், அங்கிட்ட எதுவும் எங்க நிக்காங்களோ தெரியல, வந்துருவேன்னு தான் சொன்னாங்க. உனக்கு லேட் ஆயிடுச்சுன்னா நீ வேணா போயேன், நாளைக்கு வேணா வாயேன் பிள்ளைய கூட்டிட்டு, இருட்டிருச்சுல.
பாலு கலர் கலரா இருக்குது. சித்தப்பா வந்தோன்னா இன்னொரு பால் வாங்க சொல்லணும். இவங்க ரெண்டு பேரும் என்ன பேச இருக்காங்க? பால் விளையாடவே முடியல. வெளியே போய் விளையாடுவோம்.
என்னமோ நடந்திருக்கு, என்னன்ட்டுதான் விளங்க மாட்டேங்குது. ஆனா என்னமோ ஒரு பெரிய பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டே தான் இருக்குது. ஒருவேளை பொண்ணிட்டு நம்ம நீங்க சொன்னதை கேட்டிருப்பாளோ, ஊர்ல எதுவும் விசாரிச்சிருப்பாங்களோ? ஊர்ல விசாரிச்சாலே தெரியுமே இவங்க அருமை பெருமை எல்லாம். வீட்டுக்கு வந்த பிள்ளைய ஒழுங்கா வச்சு வாழ தெரியாதவங்க.
அந்த பிள்ளைக்கு ஒருவேளை பாண்டிய பிடிக்காம இருக்குமோ? இருக்கலாம். நம்ம வீட்டுக்கார அழகுக்கு ஈடு யாரும் வர முடியுமா என்ன? இவர் அழகு பக்கம் பாண்டி வர முடியுமா என்ன? ஒண்ணும் விளங்கலையே. இவருக்கும் விஷயம் தெரியும்னு நினைக்கேன். அதான் என்னைய அம்மா கிட்ட விட்டுக்கிட்டு அவர் பாட்டி வெளியே போயிட்டாரு. வரட்டு, வீட்டுல சாப்பிட விட்டாரா, துணி மாத்த விட்டாரா, ஒரு துண்டு பூவை கூட தலையில வைக்க விட்டாருல. இன்னைக்கு இருக்கு அவருக்கு கோட்டை.
அச்சச்சோ, பால் அங்க பறந்து போயிட்ட.
அம்மா, எவ்வளவு பெரிய முட்டாத்தனம் பண்ணிட்டோம். யாரு கூடயோ ஓடுற அந்த பிள்ளைய நம்ம பிள்ளை கல்யாணம் பண்ணி வைக்க நினைச்சது பெரிய தப்பு. இருந்தாலும் விசாரிச்சுக்கலாம். பாண்டி என்னைக்கு பொய் சொல்ல மாட்டான். இது மட்டும் உண்மை இருக்கட்டும். நாடகம் நடத்திடுறேன் அவங்க ஊர்ல போய். ஐயோ, இவர் என்னைய கொண்டு வீட்டுல விட்டா கூட மத்தியானம் வச்ச மட்டன் கறி இருந்து இட்லியை வச்சு சுட சுட சாப்பிட்டுட்டாவது இருப்பேன். இந்த கிழவி ஆகாயத்தையும் விட்டத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கே தவிர ஒரு காப்பி தண்ணி கூட போட்டு தரத பாரு. இவரை இருக்கு இன்னும் எங்க அம்மா வீட்டுக்கு வா வான்னு கூப்பிடுவார்ல, அப்புறம் இருக்கு இருக்கு. ஷோ, இவரை வேற காங்கலையே. இனி எம்புட்டு நேரம் தான் இது ஆகாயத்தையும் விட்டதையும் பார்த்துட்டு இருக்குமோ தெரியல.
என்னடா பொண்ணு வீட்டுல இருந்து எல்லாரும் வாராக அப்படி இப்படின்னு அம்மா வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சுச்சு, பெசாட்டு உட்கார்ந்து இருக்கு. என்ன எதுவும் பிரச்சனையே என்ன?
அட போனே, நீ வேற. நான் தான் அன்னைக்கே சொன்னேன்ல, அந்த பிள்ளைக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல விருப்பம் இல்லன்ட்டு. அதான் சொன்னோம்ல, அவங்க சொந்தத்துல ஏதோ பையனை பாத்துருக்குன்ட்டு. அந்த பையன் வீட்டுல போய் இருந்துக்குச்சு போல. அவங்க வீட்டுல எல்லாம் பேசி எடுத்து ஒரே பிரச்சனையா இருக்குது. அவங்க எல்லாம் இன்னைக்கு வர மாட்டாங்க. அதான் அந்த அம்மாட்ட அப்பவே சொன்னேன், அண்ணன் வீட்டுல போன போட்டு சொல்லு சொல்லுன்ட்டு. அவங்க ரொம்ப நம்பி உக்காந்துருந்தாங்க. அவங்களுக்கே பெரிய இடி வந்து விழுந்திருக்கும். இன்னுமே என்ன நம்பலனே. எல்லா கதையும் நான் மத்தியானமே அம்மாட்ட சொல்லிட்டேன். அது என்னைய நம்ப மாட்டேங்கி. மத்தியானம் சாப்பிட கூட இல்ல. அவங்க வந்தோம்னா சாப்பிடுவேன்ட்டு இந்த உட்காந்துருக்குது.
என்னடா சொல்லுத பாண்டி? அப்படியா? அம்மா ஏன் நம்ப மாட்டேங்கி? அன்னைக்கே நான் அம்மாட்ட சொல்லதானே செஞ்சேன் அரசல் புரசலா. உன்னைதான் நம்பல, என்ன கூடவா நம்பல? ஷோ, முதையே போன போட்டு நீயா சொல்லி தொலைச்சிருக்கலாம்ல. என் பொண்டாட்டி சும்மையே அம்புட்டு பேசுவா. இதெல்லாம் தெரிஞ்சு அம்புட்டுதான் அம்மாவ எதையாவது சொல்லிக்கிட்டே இருப்பா. என்ன வீட்டுல இருக்க விட மாட்டாடா.
அட நீ வேறனே, சொல்லதான் செஞ்சேன் அம்மாட்ட, சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மான்ட்டு. அது நம்மளை நம்பினதை விட அந்த பொண்ணு வீட்டுல உள்ள ஆளுகளை நம்பினதுதான் அதிகம். பத்தியா, நம்பினதுக்கு நீ போச்சா? எனக்கு முன்னக்கூட்டியே தெரியும்னே இதெல்லாம்.
சரிடா, அது இருக்கட்டு. நீ ஏதோ சொந்தக்கார பிள்ளைய பார்த்து வச்சிருக்க அப்படி இப்படின்னு இல்ல, அந்த பிள்ளை யாரு என்னது அதையாவது அம்மாட்ட சொல்ல வேண்டியதுதானே. அந்த பிள்ளைய பேசி எடுத்து முடிப்போம் இல்லடா. சுட்டோடி சூடா கல்யாண கதையை பேசிடு, சீக்கிரம் கல்யாணத்தை முடிப்போம், நாளும் போயிட்டு இருக்குல்ல.
அதெல்லாம் அம்மாட்ட எப்போ சொல்லியாச்சு. அம்மாவுக்கு பிடிக்கலையாம். அது யார் தெரியுமா? நம்ம மாமா மகாதானே. அதான் அம்மாவோட கூட பிறந்த தம்பி, தம்பியோட மகா, அந்த அத்தை கூட இறந்துருச்சே, ரெண்டாம் கல்யாணம் பண்ணாரு அவருதான். அந்த புள்ளதான் நல்ல புள்ளனே.
யாரு அந்த புள்ளைய? மூக்கு குடிச்சிட்டே சின்ன பிள்ளை தெரியுமே, மூக்கு தொடச்சு விடுங்க மூக்கு தொடச்சு விடுங்கன்ட்டு வருமே, அந்த புள்ளையா?
அட போனே நீ வேற. அதெல்லாம் சின்ன பிள்ளையில. இப்பமெல்லாம் அப்படிலாம் இல்ல. இப்ப பார்த்தா நீயே அசந்துருவ. நமக்கு மிச்சமா இருக்குதா வளர்ந்து போய்.